ஐ.நா மன்றத்தில் கடும் நெருக்கடியை சந்தித்த இஸ்ரேல். போர் நிறுத்தத்தை வலியுறுத்தி 153 நாடுகள் வாக்களிப்பு. காசாவில் உடனே போரை நிறுத்த வலியுறுத்தி ஐ.நா பொதுச்சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை உலகின் 153 நாடுகள் ஆதரித்து வாக்களித்துள்ளன. அமெரிக்கா மற்றும் சில குட்டி நாடுகள் உட்பட 10 நாடுகள் மட்டுமே இஸ்ரேலை ஆதரித்து தீர்மானத்தை எதிர்த்து வாக்களித்துள்ளன. பிரிட்டன், ஜெர்மனி, இத்தாலி, உக்ரைன் உள்ளிட்ட 23 நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்துள்ளன. கடந்த அக்டோபர் 26ஆம் தேதி ஐ.நா பொதுச்சபையில் போர் நிறுத்தம் கோரி தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது அதனை 120 நாடுகள் ஆதரித்தன. தற்போது கூடுதலாக 30க்கும் மேற்பட்ட நாடுகள் தங்களது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு போர் நிறுத்தம் தேவை என்ற முடிவுக்கு வந்துள்ளன. இதுவரை இஸ்ரேலை ஆதரித்து வந்த உலகின் பல முக்கிய நாடுகள் இந்த முறை இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துள்ளன. கடந்த முறை போர் நிறுத்தம் கோரிய தீர்மானத்தை புறக்கணித்து வெளியேறிய கனடா, இந்தியா, ஜப்பான் உள்ளிட்ட நாடுகள் இந்த முறை போர் நிறுத்தத்தை ஆதரித்து வாக்களித்துள்ளன. அமெரிக்கா, இஸ்ரேல், ஆஸ்திரியா, செக் குடியரசு, Guatemala, Liberia, Micronesia, Nauru, Papua New Guinea, Paraguay ஆகிய 10 நாடுகள் மட்டுமே போர் நிறுத்தத்தை எதிர்த்து வாக்களித்துள்ளன. கடந்த முறை 45 நாடுகள் வாக்கெடுப்பை புறக்கணித்த நிலையில் இந்த முறை 23 நாடுகள் மட்டுமே புறக்கணித்துள்ளன. மொத்தமுள்ள 186 உறுப்பு நாடுகளில் 153 நாடுகள் போர் நிறுத்தத்தை ஆதரித்துள்ளன. இது இஸ்ரேலுக்கு பெரிய இடியாக அமைந்துள்ளது. இஸ்ரேல் இருக்கக்கூடாது என்று நினைக்கும் ஹமாஸுக்கு ஆதரவாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு உள்ளதாக இஸ்ரேலுக்கான ஐ.நா நிரந்தர பிரதிநிதி கிலட் எர்டன் வேதனை தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானத்தில் உடனடியாக மனிதநேய போர் நிறுத்தத்தை அமல்படுத்த வேண்டும், கைதிகள் அனைவரும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் ஆகிய முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. ஏற்கனவே அக்டோபர் 27ஆம் தேதி இதேபோன்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அதனை இஸ்ரேல் மதிக்கவில்லை. எனினும் தற்போதைய தீர்மானமும் இஸ்ரேலை நேரடியாக கட்டுப்படுத்தாது என்றாலும் சர்வதேச அளவில் கடும் நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை.